வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேயிலை உற்பத்தியின் தரம் குறைந்தால் சட்டம் பாயும். வெளிநாட்டினருக்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம். சந்திரசேனவுக்கு தொடரும் விளக்கமறியல். தொடருந்து மோதி காட்டு யானை ஒன்று பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். தேயிலை கொழுந்துகளின் தரம் மற்றும் தேயிலை பயிர்ச்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரித்தல், புதிய சர்வதேச சந்தை வாய்ப்புகளை கண்டறிதல் ஆகிய விடயங்கள் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. தேயிலை தொழில்துறையினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து தேயிலை தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் கொள்வனவு அபிவிருத்திக்காக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. தேயிலை மீள் நடவு தொடர்பில் தொழில்துறையினர் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேயிலை பயிர்ச்செய்கை தொடர்பில் முறையான தரவு கட்டமைப்பு ஒன்றை தயாரித்தல் உள்ளிட்ட தேயிலை பயிர்ச்செய்கை குறித்து பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சினால் எதிர்காலத்தில் அமுல்படுத்தப்பட உள்ள வேலைத்திட்டம் பற்றியும் அதனை முறையாக கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேயிலை உற்பத்தியின் தரத்தை குறைக்கும் தொழிற்சாலைகளுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறு தேயிலை உற்பத்தியாளர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை விமான நிலையத்திலே வழங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு கருமபீடம் ஒன்று அமைக்கப்படும். அதன்படி இதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு சிறப்பு நிலையம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய திட்டம் அடுத்த மாதம் 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் SM Chandrasena எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இம்மாதம் 4ஆம் தேதி SM Chandrasena கைது செய்யப்பட்டார். 2015 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் 2.5 கோடி ரூபாய் பெறுமதியுள்ள சோள விதைகளை தமது ஆதரவாளர்களுக்கு SM Chandrasena விநியோகித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணையின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தொடருந்து மோதி இன்று அதிகாலை காட்டு யானை ஒன்று உயிரிழந்துள்ளது. கல்லெல்ல பகுதியில் அதிகாலை 5:30 அளவில் இந்த விபத்து இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதி மக்களின் கூற்றுப்படி அதிகாலை 3 மணி முதல் யானை கிராமத்தில் சுற்றி திரிந்து வருவதாகவும் அப்பகுதியில் உள்ள நெல் வயலுக்குள் நுழைந்து வருவதாகவும் அறியப்படுகிறது. யானை வந்தபோது வனஜீவராசிகள் பாதுகாப்பு அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முயன்றதாகவும், ஆனால் அந்த நேரத்தில் அதிகாரிகளின் தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். சமீபத்திய வாரங்களில் யானை அடிக்கடி கிராமத்துக்கு சென்று வருவதாகவும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க தவறியதற்காக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளை விமர்சித்ததாகவும் அவர்கள் கூறுகின்றனர். அதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த துயரத்தை தவிர்த்திருக்கலாம் என்று குடியிருப்பாளர்கள் நம்புகின்றனர். ஹட்டன் பகுதியில் உள்ள ஒரு கடையில் இன்று பிற்பகல் 1 மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடையில் ஏற்பட்ட தீ வேகமாக பரவி உள்ளது. மேலும் ஹட்டன் டிக்கோயா நகரசபை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீப்பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வந்துள்ளனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை எனவும் தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்பான உலக செய்திகள். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கால்களில் வீக்கம் ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு சமீபத்தில் நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ட்ரம்ப் சமீபத்தில் கால்களில் ஏற்பட்ட வீக்கத்தை ஆராய சோதனைகளை மேற்கொண்டார். இந்த நோய் கால்களிலிருந்து இதயத்திற்கு ரத்தம் திரும்பாததால் ஏற்படுகிறது. இது நரம்பு பற்றாக்குறையின் சிக்கலாக இருக்கலாம் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். மேலும் இதய செயலிழப்பு, சிறுநீரக பாதிப்பு ஆகிய நோய்க்கான அறிகுறிகள் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி உடல்நலத்துடன் இருப்பதாகவும் எந்த கவலையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனின் புதிய பிரதமராக துணை பிரதமரும் பொருளாதார அமைச்சருமான யூலியா ஸ்விரிடென்கோ நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு ரஷ்யாவுடனான போர் தொடங்கியதிலிருந்து பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இராணுவ தலைவர்கள் மாற்றப்பட்டாலும் பிரதமர் மாற்றப்படுவது இதுவே முதல் முறையாகும். ரஷ்யாவுடன் போர் நீடித்து வரும் நிலையில் உக்ரைன் பிரதமர் டெனிஸ் ஷ்மிகால் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மார்ச் 2020 முதல் பிரதமராக இருந்த டெனிஸ் ஷ்மிகால் உக்ரைன் வரலாற்றில் மிக நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றியவர் ஆவார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 49வது தேசிய விளையாட்டுப் போட்டியின் கரப்பந்தாட்ட போட்டிகள் நேற்றைய தினம் காலையில் உள்ள தடல்ல உள்ளக மைதானத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பமானது. இதன் தொடக்க நிகழ்வில் நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வீரர்கள் பங்கேற்றிருந்தனர். நிகழ்வில் காலி மாநகர சபையின் மேயர் சுனில் கமகே உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்களும் கலந்து கொண்டனர். இந்த தேசிய அளவிலான போட்டிகள் ஜூலை 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. போட்டிகள் காலி தடல்ல உள்ளக மைதானம், ஹிக்கடுவ நகரசபை விளையாட்டு மைதானம், மாத்தறை ஹொட்டவில உள்ளக மைதானம் போன்ற இடங்களில் நடைபெற உள்ளது. இவ்வாறு பல இடங்களில் நடைபெறும் இந்த போட்டிகள் மாகாணங்களுக்கு இடையிலான விளையாட்டு ஆற்றலை வெளிப்படுத்தும் முக்கியமான மேடையாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.